கடை கடை வச்சுக்கிறேன்.
இதோ வரேன்.
இன்னைக்கு என்னுடைய பேச்சை கேட்டு எல்லாருமே இந்த திருவிளக்கு பூஜைக்கு வந்திருக்கீங்க. இந்த எதுக்காக திருவிளக்கு பூஜைக்கு வந்திருக்கீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய ஆன்மாவுடைய உயிரை வந்து சக்தி மேலோங்குவதற்காக இந்த திருவிளக்கு பூஜைக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அப்படியாப்பட்ட இந்த திருவிளக்கு பூஜையில் நம்ம கலந்து கொண்ட முழு பயனே, ஒரு ஒரு மனிதனுக்கும் பல்வேறு விதமான மனக்கவலைகள் இருக்கும். ஒருத்தருக்கு நோய் இருக்கலாம், ஒருத்தருக்கு பொருளாதார கஷ்டம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம பல விதம் இப்போ எதிராளி, அதாவது பகையாளியால வரக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம். எந்த பகையா இருந்தாலும் சூர சம்ஹாரம் செய்யக்கூடியதுதான் முருகப்பெருமான். அதுதான் அவர் பேர் சூர சம்ஹார மூர்த்தியா. சூர சம்ஹாரம் வெளியே மட்டும் இருக்கா, உள்ளே இருக்கு. மனிதன் உள்ளேயும் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்கா ஆற்றது சொன்னார் திருவள்ளுவர் பெருமான். வெளியே மட்டும் உனக்கு பகையாளி இல்லப்பா, உன் உடம்புள்ளேயும் இருக்கான். உன் உடம்புல இருக்கக்கூடிய போறாம, வஞ்சகம், காழ்ப்புணர்ச்சி, சூழ்ச்சி இதெல்லாமே உன்னுடைய உடம்பு.
ஜோதியிலே தோன்றி அடியனுக்கு அருள் செய் தாயே.
அடியனுக்கு அருள் செய் தாயே, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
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 ஓம் அகத்தீசாய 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 நம.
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 அகத்தீசாய நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதி
இருந்தாலும் எல்லாமே பாத்தீங்கன்னா இறைவனுடைய திருவடி தான்ப்பா என்ன. அப்படியே அப்படி திருவடி பூஜையை, உண்மையான பூஜையை நீங்க செய்ய போறீங்க. இது நான் சொல்ல, ஆசான் திருமூல பகவான் இரண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. மந்திரமாவதும் மாமருந்தாலும் சுந்தரமா, சுந்தரமா வந்து இளமையாகுது.
அப்புறம் தூய் நெறினா உண்மையான ஒழுக்க நெறி மனுஷனுக்கு வரணும்னா தூய் நெறியாவதும் எந்த பிரான் இணை அடிதானே சொல்றாரு. எல்லாம் இல்ல சிவபெருமான திருவடி தான்டா எல்லாமே. நீ எதுக்கு அங்கங்க சுத்துற? டெய்லி நமச்சிவாயன்னு சொல்லு, இல்ல ஓம் முருகப்பெருமான் நாம சொல்லு, இப்படி நீ சொல்லிட்டே இரு, உனக்கு என் தூய நெறி வரும், உள்ளத்துல தூய நெறி வரும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப ஆசான் நாம சொல்ல கூடவே சொல்லுங்க. திருவடி ஞானம் சிவமாக்கு விக்கும்.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிறைமலை மீட்கும்.
திருவடி ஞானம் சிறைமலர் மீட்கும்.
திருவடி ஞானமே சித்தி முக்தியே.
திருவடி ஞானமே தின் சித்தி முக்தியே.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கடைப்பிள்ளை Siddhar திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணி திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகர்ஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் ஓம் கோபால திருவடிகள்
ஓம் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுசண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபூஷணர் திருவடிகள்
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள்
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் சிதம்பர Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜ
ஓம் குருமை Siddhar திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி Siddhar திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகர்ஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. திரிகோண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் விஞ்ஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாராயண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் நாராயண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாச திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகர்ஷி திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி.
மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேச திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
முருகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பொற்கானந்தர் திருவடிகள் போற்றி.
மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
மௌன Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக Siddhar திருவடிகள்
ஓம்
ஓம் யோக Siddhar திருவடிகள் போற்றி.
யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம்
ஆனந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோம ரிஷி திருவடிகள்
ஓம் ராம
ஓம் ரோகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள்
ஓம்
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி.
திருவடிகள்
ஓம் வரத
ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்ர திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாங்க Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக
ஓம் ஆறுமுக
மகாதேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி
ஓம் எண்ணிலா கோடி
ரிஷி கணங்கள்
ரித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி போற்றி.
ஒரு நிமிடம் கண்ணை மூடி, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியே புற பூஜை செஞ்சீங்க. இப்ப அதே பூஜைய கண்ணை மூடி எல்லாம் வல்ல முருகப்பெருமான திருவுருவத்தை நினைச்சு, இப்ப எதுக்காக நம்ம இங்க வந்தோமோ, எதனால இங்க வந்தோமோ அந்த பூஜையினுடைய முழு பயனை முருகப்பெருமானுடைய திருவடியில சொல்லி உங்களுடைய கோரிக்கை அனைத்தையும் கேளுங்க, நிச்சயம் நிறைவேறும். முருகப்பெருமான மனமுருகி கண்ணை மூடி ஒரு நிமிடம் ஆசானுடைய திருவுருவத்தை நினைச்சு முருகப்பெருமான ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கேளுங்க. சொல்லுங்க. முருகா, ஞான பண்டிதா, என் தாயே, என் தந்தையே, தெய்வ தெய்வமே, தயாபரணே, பாவிதான் தாயே, புண்ணியவான், பாவியை ஒரு பார்வை பார்த்தாயே,
முருகா, ஞான பண்டிதா, என் தாயே, எனது தந்தையே, தெய்வுடைய தெய்வமே, தயாபரணே, நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியவான், இந்த பாவியை ஒரு பார்வை தாயே, உன் திருவடியை பூஜிக்க அடியேனுக்கு வாய்ப்பு கொடு தாயே.
திருவடியை பூஜிக்க அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்தாயே, எத்தனையோ பாவிகளுக்கு
எத்தனையோ பாவிகளுக்கு நாங்கள் அருள் செய்தீர்கள் தாயே.
அருள் செய்தீர்கள் தாயே, நாயினும் கடையோன் ஆகிய என்னையும் ஒரு பார்வை பார்த்து எனக்கும் அருள் செய்ய வேண்டும் தாயே,
நாயினும் கடியோன் ஆகிய என்னையும் ஒரு பார்வை பார்த்து எனக்கும் அருள் செய்ய வேண்டும் தாயே.
ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே,
அடியேனை ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் செய்ய வேண்டும் தாயே.
இன்புற்று வாழ செய்ய வேண்டும் தாயே, செழிக்க வேண்டும், பருவமழை பெய்ய வேண்டும் தாயே, ஓம் அரங்கா, ஓம் முருகா, அடியனுக்கு தூய மனதை கொடுத்தாயே, அடியேன் தினம் தினம் ஏழை எளிய மக்களுக்கு செய்வதற்கு அருள் செய்ய வேண்டும் தாயே, குடும்பத்தை காப்பாற்று தாயே,
நாடு செழிக்க வேண்டும், பருவமழை பொழிய வேண்டும் தாயே. ஓம் அரங்கா, ஓம் முருகா, அடியேனுக்கு தூய மனதை கொடுத்தாயே. அடியேன் தினம் தினம் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வதற்கு நீயே அருள் செய்ய வேண்டும் தாயே. அடியேனுடைய குடும்பத்தை காப்பாற்று தாயே. ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா.
ஓம் அரங்கா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, வாழ்க வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
என் நந்தி திருவடி.
என் நந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
மலமறுத்தான் பதம்.
மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
மெய்ஞான தவந்தாள்.
மெய்தான தவத்தாள்.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
மலமிலான் பாதமே.
மலமில்லான் பாதமே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கார்த்திகை மாதம் கிடையாது. எல்லாருக்கும் ஓய்வு.
வாங்கி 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 வாங்கி.